Steve Smith, quite unbelievable. He's a man that just catches everything, and he has put down.
கபாவில் நடந்து வரும் மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா பக்கமே இருந்த மேட்சை இந்தியா பறித்து சென்றது. இந்த மேட்சை இந்தியா வெற்றி பெறவிட்டாலும் மேட்சை டிராவாக்க வேண்டிய சூழ்நிலையில இந்தியா இந்த மேட்சை கச்சிதனமாக இன்னைக்கு நாலாவது நாளே முடிச்சிருக்கான்னு தான் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைச்சிருக்கு. ஆஸ்திரேலியா அப்பப்ப விக்கெட்டுகளை எடுத்தாலும் மழையினால மேட்சுகளை நிறுத்தப்பட்டாலும் இந்தியா ஒரு வகையில தன் தன்னுடைய விளையாட்டை எப்படி விளையாட முடிக்கணும் என்று உள்ள விளையாட்டு சூப்பராக விளையாடி முடிச்சிருக்கு. அதுல உண்மையிலே கே எல் ராகுல், ஜடேஜா, ஆகாஷ்தீப் உண்மையிலே வெல்சருங்க. ஆகாஷ்தீப் கடைசி கட்டத்துல ரொம்ப முக்கியமான இந்த மேட்சை ரொம்ப இதாட்டி முடிச்சு கொடுத்திருக்காரு. இன்னும் ஒன்பது விக்கெட் விழுந்திருக்கு. இந்தியா பாலவனை தாண்டிட்டது. ஆனா அதனால ஒரு பிரச்சனை இல்லை. இந்த மேட்ச் வந்து இந்தியா கையை விட்டு போகணும்னா பெரிய விஷயங்க. இனி இதுக்கு பிறகு இந்தியா கையை விட்டு இந்த மேட்ச் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த மேட்சை வந்து இந்தியா சூப்பரான ஒரு இதுல வந்து முடிச்சிருக்கு. இன்னும் விக்கெட் இருக்கு கையில, ஒரு விக்கெட்டோட இருக்கத்தான் செய்யுது. அப்படி வந்து விளையாடிட்டு இருக்கு. நாளைக்கு நீ இதே போல கொஞ்சம் நிதானமா விளையாடிட்டு ஒரு பத்து ஓவர் விளையாடிட்டு ஆஸ்திரேலியால கொடுத்துரு கொடுத்துட்டுதான் இருந்தா நிச்சயமா இந்த மேட்ச் வந்து கண்டிப்பா டிராவ் ஆகுறது. எந்த கொம்பனாயிரம் நிறுத்த முடியாது. மிட்செல்லு பட் கமிஸ் எல்லாரும் வாசி எடுத்த வாசிக்கு அவங்க மண்ணுக்கு மண்ணை கவுற மாதிரி அவங்க மூஞ்சி இதாக்குற மாதிரி இந்த மேட்சை வந்து பவுலர்கள் வந்து வேலை செஞ்சாங்க. ஜடேஜா மிக பிரமாதம். கே எல் ராகுலே உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். இந்த மேட்ச் உண்மையிலே இந்த அளவுக்கு மேட்சை இந்த அளவு கொண்டு வந்திருக்க காரணம் முழுக்க முழுக்க கே எல் ராகுல் தான். அதுக்கப்புறம் நம்ம பவுலர்கள் இது எப்படியோ இந்த மேட்சை கைவசமா ஆக்கிட்டாங்க. இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல, கமெண்ட்ல போடுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை போட நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.